வணக்கம் இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம் மகனுக்காக துறவரம் பூண்டு ஜீவ சமாதி அடைந்த தாய் ஆடையை கலைந்து தியானம் செய்த அரை அவங்க அந்த சமாதி இதில் பண்ணும்போதும் ரூமில் உட்காரும் போதும் துணியை அவுத்து வெளியே வச்சிடுவாங்களாம் அதை அவர்த்து வச்சிட்டால் எல்லாரும் அந்த தியானத்தில் இருக்காங்கன்னு உள்ளே வர மாட்டாங்க யார் பாம்பு கடித்த விஷத்தை மந்திரத்தால் போக்கிய அதிசயம் வைக்கப்படுற வைக்கப்படும்போது பாம்பு கடிச்சிடுச்சு ஆனால் அதுக்கு முன்னே பார்த்தா பாம்பு தோல் உத்தி வச்சுருந்து இந்த ம பார்த்தா நேரம் இந்த மண்டை ஓடி அந்த கடிச்சிருச்சுன்னு கையை கையை பிடிச்சிக்கின்னு நீலம்மையார் என்கிற பெண் சித்தரின் ஆச்சரிய பின்னணிகள் சென்னை திருமுல்லை வாயலில் அமைந்திருக்கிறது ஆத்ம ஞானி யோகி அன்னை நீலம்மையார் என்பவரின் ஜீவ சமாதி இந்த நீலம்மையார் பற்றி சொல்லப்படும் தகவல்கள் ஆச்சரியப்படுத்துகின்றன கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்த இவர் இங்கு எப்படி வந்தார் என்பது ஒரு ஆச்சரியமான பின்னணிதான் மூன்று மகள்கள் மற்றும் மகன் இவருக்கு இருந்த நிலையில் மகனுக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லாமல் துறவரம் மேற்கொள்ள ஆசைப்பட்டதாக சொல்லப்படுகிறது அதற்காக கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவிற்கு தன் மகனை அழைத்துச் சென்றாராம் இந்த நீலம்மையார் அங்கு பார்த்த சிவானந்த பரமஹம்சர் என்கிற மகான் மகனை விட்டுவிட்டு தாயை தீட்சை பெற்றுக் கொள்ள சொன்னாராம் இதனால் தனது நகைகள் போன்றவற்றை துறந்து உடனடியாக துறவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார் நீலம்மையார் துறவரத்தில் ஈடுபட்ட நாள் முதல் வெள்ளை ஆடையை அணிவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் தனது மகன் வேலை நிமித்தமாக இருந்து சென்னைக்கு வந்தபோது அவரும் வந்து தங்கியிருக்கிறார் அப்போது தனது மன ஓட்டத்தில் திருமுல்லை வாயிலில் இருக்கும் இதோ இந்த சிவன் கோவிலின் கோபுரம் தெரிந்ததாகவும் அங்கு வந்து வழிபட வேண்டும் என்றும் இவர் கூறியதாக சொல்கிறார்கள் அதன் பிறகு இந்த திருமுல்லை வாயிலுக்கு வந்தவர் இங்கேயே தவம் புரிந்து ஆன்மீக தொண்டாற்றி இருக்கிறார் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மூணு மகள் ஒரு மகன் கல்யாணம் ஆனதுமே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வருத்தமா இருந்தது அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப அம்பால வேண்டி பிறந்தவர் தான் வந்து அவங்களுடைய மகன் கடைசி குழந்தை அவங்க பையனுக்கு வந்து கல்யாண வயசு வரும்போது அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு இந்த மாதிரி எனக்கு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லை நான் வந்து துறவரம் எடுத்துக்க போகிறேன் நான் வந்து என்ன சொல்லலாம் தீட்சை எடுத்துட்டு நான் ஐ மீன் சித்த வித்தை கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னவனே அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க போல் அது மீறி அவர் இல்லை நான் போயே ஆகணும் அப்படின்னோடனே சரி ரொம்ப மன கஷ்டத்தோடு தான் அவங்க வந்து சரி நீங்கள் போகிறதே போகிறீங்க நான் வரப்போ போவன் கூட உன்னோடய அம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க வடகரை சிவானந்த பரமகம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சித்த சமாஜத்தை நிறுவனவர் ஸோ எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கலாம் ஸோ சிவானந்தர் கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க அவங்களோட பையனை கேரளாவில் இருக்க வடகரை ஸோ அங்கே போனப்போ என்ன ஆயிருக்கு சிவானந்தர் இவங்களையும் இவங்க பையனையும் பார்த்துட்டு இவ் உன்னுடைய மகனுக்கு வந்து இந்த ப்ராப்தம் இல்லை உனக்கு தான் இருக்குது ஸோ நீலாம்பால் நீ வந்து தீட்சை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க தீட்சை எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுடைய திருமாங்கல்யம் அதுக்கப்புறமா அவங்க போட்டிருந்த நகை எல்லாத்தையுமே வந்து கழட்டி கோயிலில் உண்டியலில் போட்டாங்க அவங்க கன்னியாகுமரியில் வந்து காலம் அங்கே சித்த வித்தை பழகிட்டு இருந்தாங்க அப்படி ஒரு நாள் வந்து அவங்க தியானம் பண்ணிகிட்ருக்கும்போது அவங்களோட தியானத்தில் இங்கே இப்போ இங்கே திருமுல்லை வாயிலில் இருக்கிற இந்த மாசிலாமணீஸ்வரருடைய கோயிலும் அந்த அதை ஒட்டியுள்ள அந்த குலமும் வந்து திருக்குளமும் அவங்களோட கா எதிர் தியானத்தில் தெரிஞ்சிருக்கு அப்போது அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க கிட்டே வர அந்த ஒரு சிஷர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க இந்த மாதிரி ஒரு கோயில் வந்து என்னுடைய தியானத்தில் எனக்கு தெரிஞ்சது இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே இந்த மாதிரி திருமுள்ளி வயலில் தான் இருக்குது அப்படின்னு அம்மா அப்போ தான் அயனாபுரத்துலேருந்து புறப்பட்டு இங்கே திருமுல்லை வாயிலில் வந்து அடைஞ்சாங்க ஸோ திருமுல்லை வாயில் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவங்க வந்துட்டு மெயினாக வந்து பலகாலம் தியானம் பண்ணாங்க ஸோ அவங்களுடைய

எனக்கு கல்யாணம் ஆகி சில ரொம்ப கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு பிரச்சனை குடும்ப பிரச்சனையால் வந்து கஷ்டப்பட்டேன் அம்மா ஒரு குங்குமத்தை கொடுத்து இது நீ டெய்லி வச்சிக்கோ நீ நல்லா மேலும் மேலும் நல்லா இருப்பாங்க அந்த குங்குமத்தை வச்சு தைரியமும் மன குழப்பம் இல்லாத நிம்மதியாக வாழ்ந்தேன் அம்மா ஜீவ ஜீவசமாதியாக சொல்ல நான் சின்ன பிள்ளை காலை மடித்து உக்கார வச்சு சந்தனம் வில்வ எல்லாம் போட்டு க அப்படியே எழுப்பி சீவசமாதியாகனாங்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும் அம்மாவுடைய அம்மா ஆட்சியும் எனக்கு ரொம்ப தெரியும் சின்ன பிள்ளைங்க குடுகுடுன்னு வந்து ஓடி விட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி போவோம் இந்த பெண்மணி சிறு வயதில் படித்து கொண்டிருக்கும் பொழுது நீலம்மையாரிடம் வேண்டிக்கொண்டால் நல்ல படிப்பு வரும் என்று சொல்கிறார் இதே போல அவர் கல்கண்டு கொடுத்ததையும் அவர் கொடுத்த கஞ்சி குடித்ததையும் நினைவு கூறுகிறார் அம்மையார் ரொம்ப எனக்கு பழக்கம் நாங்கள் படிக்க சொல்லலாம் வந்து அம்மா உண்டை பாஸ் ஆகணுமா நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும் பாஸ் ஆகணும் வேண்டிக்கணும் போவோம் அதேமாரி படிப்பு நல்லா ஞாபகத்துக்கு வரும் நல்லா படிப்போம் டெய்லி சாயங்காலம் வந்து கற்கண்டு பேரிச்சம்பழம் எல்லாம் கொடுப்பாங்க வாங்கிட்டு போவோம் மார்கழி மாதமானால் கஞ்சி ஊற்றுவாங்க எல்லாரும் வந்து குட்டி குட்டி பசங்களா சொல்ல வந்து வாங்கிட்டு போவோம் அது ஒரு திருப்தி கஞ்சி குடி எல்லாம் துருவி போட்டு மனமாக இருக்கும் குடிப்போம் இங்கு சுமார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீலம்மையார் சமாதி அடைந்ததை பார்த்தவர்களும் இருக்கிறார்கள் அவர் தியானம் செய்த அறை தனியாக காண கிடைக்கிறது இந்த இடத்தில் அமர்ந்துதான் அவர் தியானம் செய்வார் என்றும் அவர் யாரிடமும் அதிகம் பேச மாட்டார் என்றும் சொல்கிறார்கள் கையை வாய்க்கு நேராக வைத்துக் கொண்டு அமைதியான முறையில் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே இவர் பேசுவாராம் தியானத்தில் இருக்கும்போது சாப்பிட மாட்டார் என்றும் பல நாட்கள் உணவு இன்றி இவர் தியானம் செய்வார் என்றும் சொல்கிறார்கள் தியானத்தில் இருக்கவங்க சாப்பிடவே மாட்டாங்க அந்த தியானம் வண்டி தான் பண்ணுவாங்க அவங்க சாப்பாடு பாடு எல்லாம் முடிச்சுட்டு அந்த தியான நேரத்துக்கு வருவாங்க உக்காருவாங்கோ இது அது பாட்டி இருக்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க தியானத்தில் அவங்க வண்டி தான் இருப்பாங்க உட்காந்துட்டாங்கன்னா முப்பது நாளை நாற்பது நாளை அந்த ஒரு கணக்கு அவங்களுக்கு இருக்குது அந்த கணக்கு பிரகாரம் தான் எந்திரிப்பாங்க யாருமே போய் பார்க்க முடியாது அவங்கள அந்த நிஷ்டையில் உட்காந்தாச்சுன்னா அவங்கள யாருமே பார்க்க முடியாது அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க அப்படியே ஒன்று ரெண்டு பேசினா கூட வாயை பொத்திட்டு தான் பேசுவாங்க நம்ம அடுத்தவங்க நிறைய அவங்க இருந்தாங்க அந்த கொள்கைலாம் எல்லாரும் கையாள முடியாது இருக்கவங்க தான் பண்ண முடியும் உள்ளவங்க எல்லாம் செய்ய முடியாது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அறையில் அமர்ந்து தியானம் செய்யும் போது தனது ஆடையை கலைந்து இருப்பார் என்றும் ஆடை வெளியே இருந்தால் அவர் உள்ளே தியானம் செய்கிறார் என்பதை வெளியில் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும் கூறுகிறார்கள் அவங்க அந்த சமாதி இதுல பண்ணும் போதும் ரூம்ல உட்காரும் போதும் துணியை வித்து வெளியே வச்சிருவாங்களாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தது கிடையாது அதை அவுத்து வச்சிட்டா எல்லாரும் அங்க தியானத்துல இருக்காங்கன்னு உள்ளே வரமாட்டாங்க யாருமே அப்புறம் அவங்க கட்டிட்டு வந்த மட்டும்தான் அவங்க வருவாங்க அவங்க எத்தனை நாள் ஆனாலும் சரி வந்து பார்க்க வர்றவங்க அந்த துணியை பார்த்தா உள்ள வரமாட்டாங்க இவர் நவகண்ட யோகம் என்கிற உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்து மேற்கொள்ளும் யோகத்தை செய்வார் என்றும் அதை பலர் பார்த்திருப்பதாகவும் சொல்கிறார்கள் பெண் சித்தர்களில் நவகண்ட யோகம் செய்பவர்கள் மிகவும் அபூர்வம் என்கிற வரிசையிலும் இவரை பற்றி குறிப்பிடுகிறார்கள் சமாளிலா அந்த அம்மா இருக்கும் எட்டி பார்த்துட்டு வேற கைவேற தலைவேற கால் வேற அவன் முன் தனியாக அப்படியே இருக்கிறத பார்த்துட்டு பயந்து ஓடியே வந்துட்டாராம் திரும்ப காலம்பர அந்த அம்மா கிட்டக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு பெரிய லெவலில் இருந்துட்டு ரொம்ப சிறப்பாக வளர்ந்துட்டு அவங்க ஆகிட்டார் அந்த அம்மா வரும்போது தியானம் பண்ணும்போது கை வேற தலை வேற கால் வேலை இருக்கணும் பசங்க பயந்து ஓடி காவல் நைட்டில் படுக்க வைப்போம் அவங்க சொல்லுவாங்க இதுமாரி நான் இப்போ காயிலேருந்து போடாமல் போக மாட்டானுங்க இதுமாரி கை வேற கால் வேறு தலை வேறலாம் இருக்குதுன்னு அப்புறம் அந்த அம்மா வந்து கூட்டு போவாங்கடா ஒன்றில் வாழ்கிறானு கூட்டிட்டு போவாங்க அந்த தியானம் கொள்ளுவாங்க இவர் ஜீவ சமாதி அடையும் நாள் பற்றி ஏற்கனவே கூறிவிட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையில் வில்வ இலை போன்றவற்றை பயன்படுத்தி ஜீவ சமாதி அமைக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இந்த சமாதி இதை தோண்ட சொல்லிட்டாங்க ஏன்னா அது ஜீவ சமாதிங்கிறதுனால உயிரோட வைக்கிறாங்க அதனால அது ஆறணும் அப்படிங்கறதுனால அதை தோண்டி வச்சிட்டாங்க அப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்டயும் வில்வம் இத்தனை மூட கொண்டு வா உப்பு இவ்வளோ மூட கொண்டு வா தேங்காய் இவ்வளோ கொண்டு வா எல்லார்ட்டையும் அவங்க சொல்லி வச்சுட்டாங்க வர்றவங்க கிட்டையெல்லாம் அதே மாதிரி அவங்க சமாதி இந்த டைமில் உட்காருவேன்னு இந்த ஊர் கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க எல்லாமே இந்த டைமில் இதை செய்யணும் இந்த டைமில் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே நிஷ்டையில் உட்காந்துட்டாங்க அவங்க உட்காந்து உட்காந்த பிறகு இந்த ஊர் கணக்கு பிள்ளைய அவங்க எல்லோரும் நின்று தான் இந்த ஊர் ஜனங்களே எல்லோரும் சேர்ந்து எல்லாம் செய்தாங்க போலீஸ் கூட வந்துருந்தாங்க கீவில் தான் விட்டாங்க எல்லாம் அப்போ வந்து என்ன சிதாங்க கியூவில் அவங்கள உட்கார வைக்கும்போது துணி இங்கே கட்டிட்டாங்க எல்லா இடத்துலையுமே துணி பண்ணிட்டாங்க உப்பு உகர்த்துற கையிலையும் உப்பு விபூதி தேங்காய்லாம் அப்படி அள்ளி அள்ளி போடும்போது இந்த அளவுக்கு வந்தோடனே இந்த துணியை உருவிட்டாங்க அப்புறம் திரும்ப அப்படி போட்டு போட்டு இந்த அளவுக்கு வந்தோடனே இதை உருவிட்டாங்க நாடி மாத்திரம்தான் வச்சுருந்தாங்க அவங்களுடைய கொள்கையில் வந்து வேற அவங்க கொள்கையை வேறு விபூதி கூட அவங்க எடுக்க மாட்டாங்க அவங்களுடைய சா கொள்கை அந்த மாதிரி இவருக்கு பிறகு இவரின் மகள் இங்கு தொண்டு புரிந்து வந்ததாகவும் அவர் மறைந்த பிறகு அவரின் அஸ்தியின் ஒரு பகுதி இந்த பகுதியின் அருகே வைத்து வணங்கப்பட்டு வருகிறது என்றும் நீலம்மையாரின் பேத்தி நம்மிடம் கூறினார் செல்லம்மாள் எங்க ஆட்சி வச்சிருந்த பூஜை எல்லாம் தான் பண்ணிக்கிட்டு சொன்னாங்க முதல்ல எங்க பாட்டி அதுதான் பண்ணிக்கிட்டு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்க அம்மா அந்த இதெல்லாம் பண்ணாங்க ஜாதகம் பார்ப்பாங்க யாருக்காவது சாந்தி கழிக்கணும்னா கழிப்பாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு தகடு கட்டுவாங்க படிப்பு இந்த மாதிரி மண்டல் ஒரு மாதிரி சின்ன வயசுல அதெல்லாம் நிறைய செய்துருக்காங்க அவங்கள ஒண்ணும் ரெண்டு இல்ல நிறைய செய்திருக்காங்க ஜா வைத்தியமும் பார்ப்பாங்க நார்மல் அவங்க சொல்லிட்டாங்க எங்க அம்மா ஒண்டி போதும் என்ன வந்து சும்மா சாதாரணமா இது பண்ணியிருக்கேன்னா ஆனாலும் நாங்கள் இங்கே அஸ்தி கொண்டு வந்து இங்கே சமாதி வச்சுருக்கோம் இந்த பிண்டாடி இருக்கு பிள்ளையார் இந்த ஆலயத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மனை நீலம்மையார் வழிபட்டு வந்திருக்கிறார் இதன் பிறகு வந்த அவரது மகளும் தனது தாயை போல இந்த அம்மனை வழிபட்டார் என்பதாகவும் சொல்கிறார் அம்மா வந்து இந்த வழிக்கு வரதுக்கு முன்னாடி அவங்க ராஜராஜேஸ்வரியை வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க அந்த ராஜராஜேஸ்வரியை அவங்க அம்மா இந்த தீட்சை எடுத்து இந்த மரபுக்கு வந்தோன்னே அவங்களுடைய மகள் அன்னை செல்லம்மாள் அவங்க கிட்ட அந்த ராஜராஜேஸ்வரியை கொடுத்து அவளை வழிபட சொல்லிட்டாங்க அந்த ராஜராஜேஸ்வரியும் யோகீஸ்வரரையும் தான் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல ராஜராஜேஸ்வரி யோகீஸ்வரன் தான் இருப்பாங்க ஸோ அன்னை செல்லம்மாள் இது ஃபுல்லாக அங்கே அம்பாவில் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு வழிபட்டு வந்தாங்க அவங்க தான் அவங்க இவங்களுடைய ஜீவசமாதிக்கு அப்புறமா அம்மா இங்கே வந்து அவங்க தான் வந்து இந்த மொத்த இடத்தையுமே வந்து இந்த ஜீவ சமாதிக்கு வந்தாலே மன அமைதி கிடைக்கிறது என்றும் குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்தது என்றும் சொல்கிறார்கள் என்ன மனக்குழப்பம் இருந்தாலும் இங்கே வருதுன்னா அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் மன நிம்மதி கிடைக்கும் திருப்பி திருப்பி எனக்கு வரணும் இந்த கோயிலுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா உருவாகும் சில நேரத்துல நம்ம வேலை இல்ல ஏதாவது ஒரு காரணத்தால தட்டி கழிச்சா கூட அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்றது அது மனது கண்டிப்பாக திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும் அது என் வாழ்க்கையில் நான் என் அனுபவத்தில் நான் சொல்கிறது இது நான் வேண்டி என்ன அது என் குடும்பத்தில் இப்போ என் குழந்தைங்க வளர்ச்சி எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் சில கண்டிப்பாக அது நடந்திருக்கு எல்லாமே வந்து நம்மளோட மனநிறைவு நான் இங்கே வந்து என்ன குறை சொன்னேன்னா அந்த குறை எனக்கு நிவர்த்தி ஆகியிருக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடிக்கு போவேன் அங்கே ஒரு சிவன் கோயிலும் அம்மன் கோயிலையும் பிரதிஷ்டை பண்ணணும்னு ஆசைப்பட்டு அங்கே இருக்கவங்க என்னை வந்து ஒரு அம்மன் சிலையை வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க நான் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன் என்னால் வந்து எங்கள் சுச்சுவேஷன் அப்போ என்னால் கண்டிப்பாக அதை கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருந்தேன் அன்னைக்கு முதல் நாள் வந்து என்னை கொடுக்கணும் அடுத்த நாள் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் முதல் நாள் இங்கே வந்து அம்மாக்கிட்ட வந்து நின்றுட்டு எனக்கு தெரியலம்மா நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியல நான் எதை கொடுத்தே ஆகணும் நான் கொடுக்கணும்னு வாக்கு கொடுத்துட்டேன் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் எனக்கு இதை அருள் புரிஞ்சு தான் ஆகணும்னு சொன்ன இங்கே வந்து உட்காந்து நான் ரொம்ப நேரம் ப்ரேயர் பண்ணிணேன் அம்மாவோட அருளால் அன்றைக்கி நான் நைட்டே என் பையன் என் கையில் ஒரு எண்பதாயிரம் ரூபாவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அந்த சிலைக்கு கொண்டான பணத்தை நான் கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து அம்மா வந்து அருள் புரிஞ்சாங்க இந்த ஊரில் பிள்ளை ஐயான்னு ஒருத்தர் இருந்தார் அவர் சொல்வார் இந்த அம்மாவோட ஆற்றலை ஒரு பத்து மணிக்கு ஒரு பாயாசம் வச்சுன்னு வந்து கொடுப்பாங்க அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இந்த அம்மா ஆற்றல் மிக்கவங்கன்னு சொல்லுவாங்க நாங்கள்லாம் வர்றதுக்கு பயப்படுவோம் ஆனால் இப்போ இப்போ நாங்கள் வந்து இந்த அம்மா நாங்கள் நிம்மதியை அனுபவிக்கிறோம் எங்களுக்கு ரொம்ப அனுகூலமானவங்க இவங்க இவங்க என்னைக்கும் எல்லாரும் போற்றுதலுக்கு உரியவங்க இந்த அம்மா எங்கே போனாலும் இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் போவோம் இந்த அம்மாவனுடைய ஆற்றல் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம் உணவும் குடிநீரும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் நீலம்மையார் பல தொண்டுகளை செய்து வந்தார் என்று சொல்கிறார்கள் ஊர் மக்களுக்காக கிணறு ஒன்றை உருவாக்கி கொடுத்தார் என்றும் அதை மாணிக்க கங்கை என்று ஊர் மக்கள் அழைத்தார்கள் என்றும் சொல்லப்பட்டது அம்மாவோட அவங்க இருந்த காலத்துல ஊர் மக்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து அவங்கள அவங்க சொல்லி ஒரு கிணறு தோண்டினாங்க அது பேர் வந்து மாணிக்க கங்கைன்னு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த கிணறு பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த டைமில் எவ்வளோ வறட்சி அந்த மாதிரி மழை இல்லை அப்படின்னாலுமே அந்த இடத்துல தான் வந்து மக்கள் வந்து எல்லாரும் தண்ணீர்லாம் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க மக்களுக்கான அதான் அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னதானமும் அவங்களுக்கு நீர் ஆகாரம் இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது தான் அம்மாவோட சித்தம் நீர் இருக்குது ஆனால் அபிஷேகம் தண்ணி அதை எடுக்கிறது இல்லை பட் அந்த தண்ணி இருக்கு இன்னும் அந்த அந்த கிணறு வந்து இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்குது அவங்க வந்து மூடி வச்சிருக்காங்க மற்றபடி அந்த கிணறு இருந்திருந்தார்கள் தன்னை நாடி வருபவர்களுக்கு கல்கண்டு கொடுப்பதை நீலம்மையார் வழக்கமாக வைத்திருந்தார் என்பதால் இப்போது கூட இங்கு வருபவர்களுக்கு கல்கண்டு கொடுக்கப்படுகிறது அன்னை நீளமையாக இருக்குது என்னன்னா அவங்க இருந்த பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க அவங்க சி வயது அனுபவத்திலேருந்து பெரியவங்களுமே வந்து இப்போ அவங்க எல்லாருமே சொல்கிறது என்னன்னா அவங்க வரவங்களுக்கு எல்லாருக்கும் கல்கண்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இன்னை வரைக்கும் சரி அவங்களுக்கு ஒரே ஒரு ரொம்ப விசேஷமாக பண்ணுறது இல்லைன்னா அவங்களுக்குன்னு சமர்ப்பிக்கிறது பார்த்திங்கன்னா எதுனாலும் வைப்பாங்க அம்மாக்கு எல்லோரும் உணவு பண்ணுறாங்க எதுனாலும் வச்சு அவங்கக்கிட்ட வழிபட்டுட்டு போவாங்க இதில் கற்கண்டுன்றது ரொம்ப பிரதானம் அதனால இன்னைக்குமே சரி யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு அம்மா கிட்ட இருந்து கற்கண்டு எடுத்து போடுறது அவங்களுடைய அருள் ஆசைகளை எல்லாரும் வாங்கிட்டு போவாங்க நீலம்மையார் பாம்பு கடித்த விஷத்தை கூட தனது மந்திரத்தால் முறித்து விட்டார் என்று இந்த பெரியவர் சொல்கிறார் விவசாய வேலை செஞ்சு இருப்பேன் வைக்கப்படுவா வைக்கப்படும் போது பாம்பு பாம்பு கட்சித்தோ என்ன கட்சித்தோ தெரியல என்ன கட்சி ஆனால் அதுக்கு முன்னே பார்த்தா பாம்பு தோல் உச்சி வச்சுருந்தது மத்தியானம் பார்த்தா மேலே இறங்கி மேலே ஏறி போனாம இருந்தது நேரம் இந்தம்மாண்ட ஓடியா வந்தோம் கட்சி எடுத்துன்னு கையை கையை பிடிச்சிக்கணும் இந்தம்மா மந்திரிச்சு விட்டாங்க நல்லா எடுத்து எனக்கு அதுலேருந்து எல்லாமே நைட்டெல்லாம் தூங்க வைக்க தூங்க விட்டாது அழுதுங்க எல்லாமே பாம்பு கட்சி எடுத்து பழங்க மாட்டாங்க அந்தம்மா காப்பாற்றி விட்டாங்க அதுமாதிரி எல்லாருக்கும் வேலை இல்லாதவங்கலாம் வேலை வாங்கி கொடுப்பாங்க ஏன்னா கஷ்டத்தில் வந்தாங்கன்னா வல்லாருமே தான் பழைய கணக்குள்ள இருந்தார் அங்கே பஞ்சாயத்து பண்ணுவாங்க மேலே விவகாரம் அது விவகாரம்லாம் சொல்லுவாங்க என்பா இந்த ஒரு சென்ட்டுக்கு அறுசென்ட்டுக்கு சண்டை போட்டுக்காதுப்பா அண்ணன் தம்மையிலாம் சண்டை போடாதுப்பா ஒரு சென்ட்டுக்கு ஒரு அடி கால் அடிக்கலாம் நம்ம தெரியும் ஒன்றா போகிற போதில்லைப்பா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போப்போம் எல்லாேருக்கும் புத்தி சொல்லுவாங்க விபூதி கொடுப்பாங்க விபூதி தான் கொடுப்பாங்க யாரெல்லாம் வரவங்களுக்கு விபூதி கொடுப்பாங்க தியானம் தான் அவங்களுக்கு மௌன விரதம் இருப்பாங்க அப்படியே மாத கூட இருப்பாங்க அப்போ பேச மாட்டாங்க அப்புறம் தான் இங்கே வந்து ஜீவ ஜீவசமாஜ் இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன இதே போன்று மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம் அதுவரை நன்றி வணக்கம்